36 படம் பண்ணீங்கன்னு சொன்னாரு. ஆனா நீங்க பேசும்போது உங்க கண்ணு கொஞ்சம் இதுவாயிடுச்சு, கலங்கி இருந்துச்சு ஒருத்தர் சொல்லும் போது. ஸோ இது 25th மூவின்னு சொல்லியிருக்கீங்க. பேர் வந்து ரணம்.
ரணம்.
இது உங்களுக்கு ரணமாவே இருக்குமா இல்ல ஆதி மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஒரு சொன்ன மாதிரி வந்து இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எனக்கு தெரிஞ்சு இது வரல வரல. ரொம்ப
தமிழ் சினிமாவிலையா?
சினிமாலே வரல, தமிழ் சினிமால வரல. ஸோ டெஃபினட்டா வந்து இது வந்து ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்கா இருக்கும். ஓ இப்படி ஒன்று இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுல நிறைய ஃபீமேல் கேரக்டர்ஸ் தான் வந்து இந்த படத்தை வந்து எலிவேட் பண்றது. நான் ஒரு சின்னதா ஒரு சப்போர்ட்டிங் மாதிரி இருக்கும் அந்த படத்துல.
எப்பயுமே ஒண்ணு இருந்தாவே பயங்கரமா கலாச்சி கலகலப்பா கொண்டு போயிடுவீங்க.
அது வேற டீம்.
மூணு ஹீரோயின் வேற, இதுல சைலண்ட் ஆக்கி வச்சிருக்காங்க, சரக்கு வேற போட்டுன்னு மூணுமே கிடைக்கல.
அதுதான் ஒரு ஹீரோயின் வந்து ஒரு 3 நாள் தான் ஷூட்டிங் இவங்க, அதுக்கப்புறம் காணோம். திருப்பி சரக்கு அடிக்கிற சீன் போயிட்டேன். இவங்க வந்து போலீஸு, அவங்க வந்து ஒரு மதர் கேரக்டர்ஸ். ஹீரோயின் அந்த மாதிரி ஹீரோ ஹீரோயின் அந்த டியூட் அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு டோட்டலா ஒரு டிஃபரெண்ட் ஜானர் இருக்கும் படம்.
சார் வேற வேற டீம் நீங்க சொல்லிட்டீங்க, அப்ப நீங்க அதை பத்தி சொல்லி ஆகணும். தளபதி 68
ஷூட்டிங் போயிட்டு இருக்குங்க, நல்லா நல்லா போயிட்டு இருக்கு.
உங்க ரோல் என்ன சார்?
அதுதான் ஆக்சுவலி நீங்க கரெக்டா கேட்டீங்க. முந்தா நேத்து தான் வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு சீக்வன்ஸ் ஒன்று எடுத்துட்டு இருந்தாங்க. எடுத்துட்டு இருக்கும்போது விஜய் சார் கேட்டாரு, ஸோ வந்து இப்போ வைபவ் இவன் எனக்கு தெரியும் இல்லை ஆல்ரெடி. ஆமாம்மா நீங்க அந்த சீன்ல வந்து பார்த்ததுக்கு அப்புறம் இவன் நீங்க பார்த்தது உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும் அப்படின்ட்டு அப்படியே பிளாங்கா நின்று இருந்தேன் நானு. பிரபு வந்துட்டு பயங்கரமா சொல்லிட்டு இருந்தாரு இந்த மாதிரி, ஆமாண்ணே அது இங்க வந்து இதுக்கப்புறம் அது போய் இதுக்கப்புறம் அப்படின்னு கரெக்டா இவன் நீங்க பாக்குறீங்கன்ற மாதிரி ஏதோ சொன்னாரு. பிளாங்கா இருந்தேன். விஜய் சார் வந்து என்னடா பாக்குறேன்னாரு. இல்ல உங்களுக்கு கதை தெரியும், நீங்க என்ன டவுட் கேட்கலாம், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் என்ன கேட்கறது. ஏ இவ்வளவு நாள் ஷூட்டிங் பண்ணி கதை இல்லைன்னா எப்படி பிரபு டே நீ வேணாம், நீ என்ன சும்மா பண்றேன்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு தான் எனக்கு கதை தெரியும். பட் ஒண்ணு தெரியும், பயங்கரமா வருது.
இல்ல அதுல ஒரு டவுட் இருக்கு. அதுலயுமே தளபதி சாரோட உங்களுக்கு அதிகமான ஹீரோயின்ஸ் பேர் இருக்கா?
இல்ல
அதே மாதிரி ரஜினி சார் படத்துலயும் நடிக்கிறதா சொன்னாங்க,
எந்த படம்
கேள்விப்பட்டேன் சார்.
நீங்க சொன்னது உண்மையா இருக்கும் தெரியல, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
சரி, நெக்ஸ்ட் யாராச்சும் ரெண்டு கொஸ்டின் மட்டும் கேளுங்களேன், டைம் இல்ல.
அப்படி இல்லை, ஓரளவுக்கு வெங்கட் பிரபு ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவர் கதை சொன்னதில்லை. இது வரலாம் கேட்டா வந்து எனக்கே தெரியலடா அப்படின்னு தான் சொல்லுவார் அவரு. அதே மாதிரி வந்து இப்ப வந்து பெரிய படம் பண்றதுனால வந்துட்டு ஓ உனக்கு கதையெல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி தான் கேட்கிறாரு. ஃபர்ஸ்ட்ல இருந்து சரோஜால இருந்து வந்து இது வரலும் கதை சொன்னதில்லை. சரோஜால நடிக்கும் போதெல்லாம் வந்து ஓடிக்கிட்டே இருப்போம் நைட். ஆனா திருப்பி வந்து ஈவினிங் ஷூட்டிங் போகும்போது சரண் சார் நான் எல்லாம் கேட்கும்போது இன்னைக்கு என்ன இருக்கும், அதே தான்டா ஓட்டு மேல ஓடி அங்கேருந்து இங்கே இங்கே நாங்க ஓடிக்கிட்டே இருப்போம், காலையை விட்டுருவாங்க, போயிட்டு திருப்பி நாளைக்கு வந்து ஓடலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ படம் பார்த்தா தான் தெரியும் ஜென்ரலா வெங்கட் பிரபு படம் எல்லாம்.
வைபவ், உங்க வீட்டுல உங்க அண்ணா பெரிய ஒரு மாஸ் வில்லனா இருக்காரு. இந்த வண்டி வரும்போது பிக்கப், உங்களுக்கு வண்டி பிக்கப் பண்ண வருமா இல்ல அவருக்கு வருமா?
அல்ல அது ஆச்சு, ரீசெண்டா ஆச்சு. கொஞ்ச நாள் நடுவில் அப்படியே வந்து சும்மா வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கும்போது வந்து கார் வந்திருக்குன்னாங்க.
ம்.
யார் வந்திருக்காங்க நம்மளுக்கு யாரும் சொல்லவே இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி ஒரு நம்பிக்கையில தான் போனேன். யாரோ ஒருத்தர் அடிச்சாரு, ஒரு கதை சொல்லணும்ட்டு, அவரு வந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு கீழே போனேன். பார்த்தா இவன் மேக்கப் கிட்லாம் எடுத்துக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டு இருந்தோம். இன்னும் மாறிடுச்சு. கொஞ்ச நேரம் இவெல்லாம் நான் சொல்லிட்டு போவேன், அப்படியே நான் ஷூட்டிங் போறேன் கொஞ்சம் இந்த வேலைலாம் பாருன்ட்டு அவன் சொல்லிட்டு போனான். இந்த மாதிரி இந்த இவங்கெல்லாம் வருவாங்க, கொஞ்சம் பார்த்து இந்த பில்லாம் செட்டில் பண்ணி நான் ஷூட்டிங் போயிட்டு வந்தேன். எந்த படமும் எல்லாம் பெரிய படம் சொல்லிட்டு இருப்பான்.
ம்.
அதனால கொஞ்சம் அடக்கி வைக்கிறாங்க இப்போ இனிமேல்.